Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசிக்கான ஆடி மாத பலன்கள் மற்றும் சனி வக்கரத்தின் பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போது பார்க்கலாம். கன்னி ராசிக்கு சனி 7ல இருக்கார். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன மன வருத்தங்கள், சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், மாமியார் வீட்டோட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். என்ன சனி 7ல இருக்கையில ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுத்தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சங்கடங்களை கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துகளும் இல்லை. 4ஆம் இடத்துல சனி பார்க்கறதுனால உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை வேணும். குருவின் பார்வை இருக்கிறதுனால பரவாயில்ல, உடல் நலத்துல பெருசாக ஒன்றும் பாதிப்புகள் வராது அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள். 9ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 9ஆம் இடத்தை சனி பார்த்தா தந்தை வழியில ஒரு ஆதரவுகள், தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு, ஏன்னா சுக்கிரன் அங்கேயே இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக வீடுகள் அப்படியே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், எதிர்பார்த்தவை நன்மையாக நடக்கக்கூடிய வாய்ப்புகளோடு இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் இல்லையா, அதனால பாக்கியங்கள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு கன்னிராசிக்காரவங்களுக்கு நல்லாவே போகும். ராசியை சனி பார்க்கறதுனால உடல்நிலையில அசௌகரியங்கள் இருக்கத்தான் செய்யும்.